இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. பஃறுளி ஆற்றை குமரி நாட்டிலே வெட்டுவித்து பகைவஞ்சரம் நெடியோனாக விளங்கிய மீனவன் ஆழி வடிம்பம் பலம்ப நின்றவன் காலத்திலிருந்து பற்பல அரசர்களால் பல்கி வளம் கண்ட பாண்டிய நாட்டை இப்பொழுது சந்திக்கின்றோம். பொன்செய் கொல்லன் தன் சொற்கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மன்பதை காக்கும் தென்புலக் காவல் என் முதல் பிழைத்தது என் ஆயுள் நெடுக என்று இயம்பி அரசு கட்டிலிருந்து மயங்கி விழுந்து மாண்ட ஆரிய படை கடந்து நெடுஞ்செழியன் ஆண்ட மதுரையை பார்க்கின்றோம். சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறனையும் தலையலங்கானத்து சிறுவென்ற மற்றுமோர் நெடுஞ்செழியனையும் தெய்வ திருக்குறளை அரங்கேற்றி நமக்கு தந்த காண பேருயில் கடந்த உக்கிர பெருவழுதியையும் சிந்தை இனிதிட வந்து நிலைத்த நம் சுந்தர பாண்டியனையும் வீரபாண்டியனைப் போன்ற வீராதி வீர மன்னர்களையும் விளங்க வைத்த மதுரையம்பதி சோழர் பால் பட்டாலும் அதனுடைய சொகுசு குன்றாமல் விளங்கி வந்தது. அப்படி குன்றாமல் காத்த சோழர்களைப் போல் நம் குலோத்துங்க சக்கரவர்த்தியும் அதை சிறப்புதான் செய்து வந்தார். பாண்டிய நாடு சோழர்பால் பட்டாலும் அதன் மரபில் வந்தவர்கள் சிற்றரசர்களாயிருந்து ஆண்டு வரத்தான் செய்தார்கள். அதன்படி ஆள மனமில்லாத பராக்கிரம பாண்டியன் சூழ்ச்சியின் காரணமாக புரட்சியை உண்டு பண்ணி கொண்டு மறைந்து வாழ்ந்த மலை குகைக்கு நாம் செல்ல வேண்டி இருப்பதால் பழம்பெருமை பேசுவதை இத்துடன் முடித்து கொள்வோம். பாண்டிய பூமியை கைப்பற்றி கோட்டாற்றில் நிறுவப்பெற்ற நிலைப்படையையும் அறிந்து கொள்ள முடியாத பகைவர் குகைக்குள் காலிங்கராயரும் ராஜராஜனும் நுழைந்தனர். காலிங்கராயரை சந்திக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்தவன் பாண்டியன். ராஜராஜனும் எவ்வளவோ முயன்றான், முடியவில்லை. அன்று எதிர்பாராத விதமாக மதுரையை நோக்கி வந்த ராஜராஜனுடைய கண்களில் பட்டுவிட்டார் காலிங்கராயர். அவரை ஒருவாறு தன் வயப்படுத்தி பகைவர் குகைக்கு அழைத்து வர பாடுபட்டு பெரும் பாடாக போயிற்று அவனுக்கு. இயற்கை புல்லுருவியான அவனுக்கு இது முடியாத காரியமா என்ன? மதுரைக்கு மேற்கே 5 கால் துவாரத்தில் இருந்த புறக்காட்டை அறியாதவர் அன்றைய நாளில் இருந்ததே கிடையாது. எங்கும் ஓங்கி வளர்ந்த மரங்களும் அடர்ந்து பயமுறுத்தும் கொடிகளும் இடையிடையே நீரற்ற ஓடைகளும் சில ஆண்டுகளுக்கு முன் சமணரின் அமர்க்களத்தால் எழுந்த செயற்கை குன்றுகளும் சிறு சிறு இயற்கையான குன்று தொடர்களும் கள்ளியும் சப்பாத்தியும் கலந்து மிக கொடுமையாக காட்சி தந்த புதர்களும் நிறைந்து காணப்பட்ட அந்த புறக்காட்டில் பட்டப்பகலிலும் மக்கள் நடமாட்டத்தை காண்பது மிகவும் அரிது. இரவு என்றாலும் புறக்காட்டை பற்றி பேச்சுக்கள் எழுப்பவும் மக்கள் பயப்படுவர். அத்தனை கொடுமையான இடம் அது. அந்த காட்டில் எல்லா விதமான மிருகங்களும் வாழ்ந்து வந்தன. அடிக்கடி காட்டிலிருந்து வழி தப்பி பக்கத்து பட்டி தொட்டிகளுக்கு ஓடிய சிறுத்தைகள் எத்தனையோ உயிர்களை கொன்றிருக்கின்றன, உயிர்களை இழந்தும் இருக்கின்றன. முன்பெல்லாம் பாண்டிய அரசர்கள் வேட்டைக்கு வருவார்கள். அதனால் மக்களுக்கு எவ்வளவோ நலமாக இருந்தது.
கிபி 3ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பாண்டியர்களின் வலி குன்றி தென்னாட்டில் புதிய மரபு ஆட்சிக்கு வந்த பின்பு அந்த களப்பிர மரபாரும் அவர்கள் வரவால் பாண்டிய நாடு என்ன, தமிழகமே இருண்ட பூமியாய் ஆகிவிட்டது என்றே கூறிவிடலாம். அச்சுத விக்தனை போன்ற களப்ப அரசர்கள் அரும்பினாலும் கூட அந்த நாட்டின் செழுமைக்கும் நாகரிகத்திற்கும் வந்த கொடுமையை எவராலும் துடைத்துவிட முடியவில்லை. 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பாண்டியன் கடுங்கோனும் பல்லவன் சிம்மவிஷ்ணுவும் தோன்றி மீண்டும் பழைய அரசை நிறுவ முயன்றனர். அப்படி நிறுவிய கடுங்கோன் பாண்டியன் ஆட்சி ஆதித்த கரிகால சோழன் பால் தலையிழந்த வீரபாண்டியனோடு வீழ்ச்சியடைந்து விட்டது. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை பாண்டியருக்கு அடைக்கலம் தந்த புறக்காடு தன்னுடைய கொடுமையின் ஊடே சதியின் கொடுமைகளையும் ஏற்றுக்கொண்டு விட்டது. இப்படி பகைவர்கள் எங்கோ ஒரு குகைக்குள் சதி நடத்துகிறார்கள் என்று சோழர்கள் கேள்விப்பட்டார்களே ஒழிய அந்த பகைவருடைய குகை எங்கிருக்கிறது என்று இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. குன்று தொடர்களை தொடர்ந்து செல்வோமேயானால் அங்கு ஒரு பாறை ஒரு ஆள் மட்டுமே நுழையும் அளவிற்கு அது வெடித்திருந்தது. அந்த வெடிப்பு பார்ப்போர்க்கு பாறை வெடிப்பாகவும் அதற்குள் ஏதேனும் கொடிய விலங்குகள் நுழைந்து குடியிருக்கலாம் எனவும் தோன்றச் செய்யும். அதனால் அந்த கொடுமைக்காரர்களாய் மாறிய பாண்டியர்கள் ஒளிந்து கொண்டிருக்கும் பகைவர் குகை அதுதான். பாறை வெடிப்புக்குள் சுமார் 100 அடி நடந்து செல்வோமானால் நிலவரையின் படிக்கட்டுகளை காணலாம். படிக்கட்டில் இரண்டு கரிய பூதங்கள் காவல் புரிகின்றனவோ என்று தோன்றும் அளவிற்கு தடித்த இரண்டு வீரர்கள் கையில் கொடுவாளை ஏந்திய வண்ணம் நின்று கொண்டிருந்தனர். முதலில் ராஜராஜனும் பின்னே காளிங்கராயரும் பாறையின் வெடிப்புக்குள் நுழைந்தனர். காட்டை கடந்து வரும்பொழுது எழுந்த பீதியை காட்டிலும் பாறையின் வெடிப்புக்குள் நுழையும் போது பீதி அதிகமானது. நிலவரை படிக்கு வந்த ராஜராஜன் இரு கரங்களையும் ஒன்றாக இணைத்து நீட்டினான். அது மீனை குறிக்கும் சைகை என்று தெரிந்ததும் கரிய பூதங்களில் ஒன்று வானலாவும் என்று கூறியது. அதைத் தொடர்ந்து ராஜராஜனும் மீனக்கொடி என்றான். மற்றொரு பூதம் காட்டுப்பறவையின் ஒலியை வாயின் மூலம் கீச்சு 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 என்று சீழ்கை கொடுத்து கத்தியது. நிலவரையிலிருந்து அதே மாதிரியான சீழ்கை ஒலி வெளியே கேட்டது. உடனே இரண்டு பூதங்களும் வழிவிட்டன. ராஜராஜனும் காளிங்கராயரும் படிக்கட்டுகளில் இறங்கி நிலவரையை நாடினர். காளிங்கராயரோ மேற்கண்ட சங்கேதத்தையும் சைகையையும் எண்ணியவராக அதை பின்தொடர்ந்து கொண்டிருந்தார். நிலவரையில் சில தூண்கள் சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடியிருந்தன. ஆங்காங்கு அமர்வதற்கான பாறைகள் போடப்பட்டிருந்தன. தூண்களில் கட்டப்பட்டிருந்த சுளுந்துகள் ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தன. அகன்ற இடம் ஒன்றில் சிம்மாசனமிட்டு பாண்டியன் பராக்கிரமன் அமர்ந்திருந்தான். அவனைச் சுற்றி சிலர் நின்றிருந்தனர். வரும் இருவரையும் கண்டதும் பாண்டியனுக்கு வியப்பு மேலிட்டு விட்டது.
வருக ராசராசரே, வருக. சொன்னது போல் முடித்து கொண்டு வந்ததற்கு மகிழ்கின்றேன். இதன் மூலம் வெற்றி நமக்குத்தான் என்பதையும் நம்புகின்றேன். பராக்கிரமன் கூறி நிறுத்தியதும் ராஜராஜன் தொடர்ந்து, திரிபுவனரே, இவர்தான் காலிங்கராயர் கூத்தனார் என்று கூறினான். பராக்கிரமன் மகிழ்ச்சி பெருக்கால் சிரித்து கொண்டான். அடுத்து காலிங்கராயரையும் ராஜராஜனையும் அமரச் செய்தான். காலிங்கராயரே, உம்மை பற்றியும் நடந்ததை பற்றியும் கேள்விப்பட்டேன். எல்லாம் நன்மைக்கு. உமக்கு நல்ல காலம் வந்ததால் தான் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நம்மை நாடி இருக்கின்றீர். விரைவில் பயன் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. மனத்தளர்ச்சி அடைந்துவிட வேண்டாம். திரிபுவனரே, துணிவுடன் தான் நான் உம்மை நாடி வந்திருக்கிறேன். இனி என்னை தாங்கள் முழு மனதுடன் நம்பலாம். இப்படி கூறிய காலிங்கராயர் சுற்றிலும் தம்முடைய கண்களை செலுத்தினார். அங்கே ஏனைய பாண்டிய வாரிசுகளும் சில சேனை தலைவர்களும் அமர்ந்திருந்தனர். அவர்களை நோக்கி பராக்கிரம பாண்டியன் கண்ணால் சைகை காட்டினான். எல்லோரும் எழுந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். திரிபுவனரே, இனி சோழன் என் பிறவி பகைவன். என்னுடைய வஞ்சினத்தை தீர்த்து கொண்டு பல்லவத்தை மீண்டும் அடையப்போவதை குறிக்கோளாகவே கொண்டிருக்கின்றேன். அதற்கு தங்களுடைய உதவி முழு நிறைவுடன் தேவை. ஆகா, அப்படியே ஆகட்டும். காந்தலூர் சாலை போரையும் என்னையும் கலங்கடித்து வெற்றி கண்ட மாவீரர் இன்று எனக்கே துணையாக வருகிறார் என்றால் இதைவிட வேறு வாய்ப்பு என்ன இருக்க முடியும்? நல்லது காலிங்கராயரே, வந்தது வந்தீர். பலர் முன்னால் பங்கப்படுத்தப்பட்ட அந்த பொடிப்பயல் விக்கிரமனை வெட்டி வீழ்த்தி இருக்கலாமே. அதனால் எவ்வளவு நன்மை கை கூடியிருக்கும். அவர் சிறிது தயங்கினார். பாண்டியத்தேவா, விக்கிரமனை வீழ்த்துவது எனக்கு வாழை மரத்தை வெட்டுவது போல. ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், தயங்காமல் கூறவும், என்னுடைய தங்கை அவனுடைய காதலியாக இருக்கிறாள். அந்த ஒரே ஒரு நினைவுதான் அன்றைய மண்டபத்திலும் அமைதியுடன் என்னை இருக்கச் செய்தது. காலிங்கராயர் இப்படி கேட்டதை கூறிய ராஜராஜனுக்கு துடிப்பு ஏற்பட்டது. விக்கிரமனை பழிவாங்க வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணம் காலிங்கராயரால் ஈடேறாமல் போய்விடுமோ? இருவரும் பகைத்து கொண்டது எத்தனை நன்மை என்று பார்த்தோமே. இந்த வீணன் விக்கிரமனை கொன்றால்தானே அரசு கட்டிலே பெற துணிவு ஏற்படும். ஐயோ, ஒருவேளை தங்கைக்காக இவன் விக்கிரமனை காப்பாற்றச் செய்வானோ? காலிங்கராயரே, தங்கை தாரம் என்றெல்லாம் கவனிப்பது சூழ்ச்சிக்கு சூனியம் வைப்பது போலாகும் என்றான் ராஜராஜன். ஆம், இது உண்மையான பேச்சு காலிங்கராயரே. இனி இவையெல்லாம் நாம் கவனித்தால் நம்முடைய கனவு கனவாகவே நின்றுவிடும். உம்மை போன்ற வீரர்கள் கடமையிலும் நோக்கத்திலும் தான் கண்ணோட்டம் செலுத்த வேண்டும். தவறினால் அத்தனையும் தரையில் போட்ட கோலத்தை தாம்பாளத்தில் எடுக்க நினைத்த கதையாக முடிந்து போய்விடும். ஒப்புக்கொள்கிறேன் பாண்டியரே, கடமை கருதித்தான் நானே இங்கு வந்தேன். இனி கடமைதான் எனக்கு பெரிது. வெறிகொண்ட குறிக்கோள்தான் இனி நான் உண்ணும் உணவு, உடுக்கும் ஆடை, படுக்கும் பஞ்சனை, காணும் கனவு, கலையும் நித்திரை. திரிபுவனா, இப்பொழுது சோழ நாடு குழப்பத்தில் மூழ்கியுள்ளது.
இந்த சமயம் நாம் மேலும் குழப்பத்தை உண்டு பண்ணினோமேயானால் பாதி பலன் கைமேல் கிடைத்துவிடும். நானும் அப்படித்தான் எண்ணியிருக்கின்றேன். ஆனால் இந்த சமயத்தில் காட்டுப்பறவையின் சீழ்கை ஒலி கேட்டது. பாண்டியனும் மறு ஒலி தந்து வாயை குவித்து கொடுத்தான். சில கணத்துக்குள் ஒரு வீரன் கையில் திருமுகக் கழுகை ஏந்திய வண்ணம் அருகே வந்து அதனுடைய காலில் கட்டியிருந்த ஓலைச் சுருளை கழற்றி எடுத்து நீட்டினான். ஓலையை பெற்றுக்கொண்ட பாண்டியன் பராக்கிரமன் தூணில் எரிந்து கொண்டிருந்த சுளுந்தை நோக்கினான். அடுத்து திருமுக கழுகை பிடித்து கொண்டு வந்த வீரன் தூணில் எரிந்து கொண்டிருந்த சுளுந்தை அவிழ்த்து கொண்டு எடுத்து வந்தான். வெளிச்சத்தில் ஓலையில் எழுதியிருந்த வரிகளை கண்ணுற்றான். அவனுடைய வாய் எக்காலத்தால் பலவிதமாக கெக்கலி கட்டி நகைத்தது. ஓலையில் அருள்மொழி பாண்டியனுக்கு முதல் முறையாக கையெழுத்தாக காணிக்கையாக தந்திருந்தான். பாண்டியன் மனதில் அது பால் பொங்கச் செய்தது. எல்லாம் ஒரு விதத்தில் இனி வெற்றியாகிவிடும். அருள்மொழி நங்கை நமக்கு அருள் பாலிப்பாள் என்றான் பாண்டியன். இந்த சொற்கள் ராஜராஜனுக்கும் காளிங்கராயருக்கும் வியப்பை ஏற்படுத்தின. என்ன, அருள்மொழி நாம் அனுப்பி வைத்தவள்தானா? நம்முடைய கையால் தானா? எது பற்றி இப்படி கேட்கின்றீர்கள் ராஜராஜரே? பாண்டியன் கண்ணை எங்கோ சலித்து கொண்டு கேட்டான். அரசியாகிவிட்டாளே, அதனால்தான். அதனால்தான் நமக்கு பேரருள் கிடைத்திருக்கிறது என்றேன். தோழரே, அவளை நாங்கள் அரண்மனையில் பணிப்பெண்ணாகவா அமர்ந்துவிடு என்று கூறித்தான் அனுப்பிவிட்டோம். அவனுடைய புத்திசாலித்தனத்தால் அரசியாகவே அமர்ந்து விட்டாள். நண்பர்களே, இனி நடக்கப் போகும் போர் இருக்கின்றதே, இதுவரை வரலாறு காணாத போராகத்தான் இருக்கும் அது. நாங்கள் ஒன்பதின்மர். அதிலும் காளிங்கராயரை போன்ற நல் வீரருடன் சோழர்களின் என்ன படைபலம் அதிகமிருந்தாலும் 9 மூளைகளின் போர்த்தந்திரத்தில் முன்னே ஒரே குலோத்துங்கன். அப்படி உதவிக்கு வந்தால் கங்கன் வரலாம், மருமகன் என்ற காரணத்தினால். ஆனால் அதை எவ்வளவு தூரம் நம்புவது என்று சொல்லுவதற்கும் இல்லை. அருள்மொழி கொஞ்சம் நஞ்சமுள்ள குலோத்துங்கனின் மூளை பலத்தையும் தன்னுடைய கூரிய கண்களால் மயக்கி விடுவாள். பிறகு யார்? கருணாகரன். அவன் பொடிப்பயல். பாண்டியன் இவ்வாறு கூறி நிறுத்தியதும் காளிங்கராயருக்கு கடைசியாக கூறிய சொற்கள் சுருக்கென்று குத்தின. சகோதர பாசம் மனதில் சஞ்சலத்தை எழுப்பியது. இதை மற்றவர்கள் காணாத வண்ணம் மறைத்து கொண்டார். இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா? அருள்மொழி நங்கை கருணாகரனின் காதலி. அந்த காதலை கருணாகரன் இப்பொழுது மறுத்த காரணம் பழிவாங்க அரண்மனைக்குள் புகுந்தது. அதனால்தான் அரசியாகவே ஆகிவிட்டாள் என்பதுதான் வியப்புக்கு உரியது. பாண்டியன் இப்படி கூறிவிட்டு இந்த முறை காளிங்கராயரை நோக்கினான்.
சுளுந்து ஒன்றில் அவருடைய முகக்குறியை அவ்வளவு நுட்பமாக அவனால் கண்டுகொள்ள முடியவில்லை. ராஜராஜன் சிரித்து கொண்டே, திரிபுவனரே, இதை ஏன் சொன்னீர்கள்? விக்கிரமன் தங்கையின் காதலன் என்பதற்காக பாசம் காட்டி காலிங்கராயர் தம்பியின் காதலை பற்றி தெரிந்து ஏதேனும் மாறுதலாகி விடக்கூடாதல்லவா என்று கூறினான். அப்படியெல்லாம் நடக்காது. கருணாகரனின் காதலி என்று தெரிந்தும் வேண்டுமென்றே குலோத்துங்கன் அவளுடைய அழகில் மயங்கி மணந்து கொண்டானே என்ற ஆத்திரம்தான் அவருடைய மனதில் நியாயமாக எழ வேண்டும். பாண்டியன் இப்படி கூறியிருந்தும் காலிங்கராயர், திரிபுவனா, எனக்கு இப்பொழுது எதை பற்றியும் கவலை இல்லை. காஞ்சி கோட்டையில் நந்திக்கொடி கம்பீரமாக பறக்க வேண்டும், அவ்வளவுதான் என்று வீர வெற்றியுடன் கூறினார். அந்த வீர வெற்றி நிலைக்க வேண்டி கவலைப்பட காரணமே இல்லை காலிங்கராயரே, நிச்சயம் உமது மனத்தேர் நிறைவேறும் என்றான் பாண்டியன் பராக்கிரமன். நல்லது, இந்த நேரத்தில் நாம் குருதியில் வஞ்சிரம் எடுத்துக்கொள்ளுவோமாக. வாருங்கள், நமது நெற்றி தெய்வம் வெற்றி தெய்வம் கொற்றவைக்கு பலியிட்டு வஞ்சிரம் எடுத்துக்கொள்வோம் என்று கூறி எழுந்தான். திரிபுவனன் என்ற திடீர் பட்டம் உண்டான கதையை நேயர்கள் அறிவர். அன்று முதல் பாண்டியன் தன்னை திரிபுவனன் என்றே மற்றவர்கள் அழைக்க வேண்டும் என்று கட்டளையும் பிறப்பித்திருந்தான். அது முதல் அவனுடைய கையாட்கள் கூட அப்படித்தான் அழைத்தனர். காளிங்கரும் அவ்வாறே அழைத்துதானே ஆக வேண்டும். திரிபுவனா, வஞ்சினத்தை புலியின் மூலம்தான் எடுத்துக்கொள்வது? காளிங்கராயர் கேட்டார். தூய வீரரே, குருதிக்கு நீரா அஞ்சுகின்றீர்? காந்தளூரிலும் கோட்டையாற்றிலும் கணக்கற்ற தலைகளை சீவி எறிந்த காளிங்கராயரா அஞ்சுகின்றார்? அப்படி இல்லை, போர் முறை வேறு, பலிமுறை வேறு என்றுதான் நான் நினைக்கின்றேன். காளிங்கராயரே, கேளும் என்று வீரபாண்டியன் ஆதித்த கரிகாலன் தலையை கொய்து வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரிவர்மன் என்ற பட்டப்பெயரை புனைந்து கல்வெட்டுகளில் களங்கம் உண்டாக்கினானே, அன்று முதல் பாண்டிய மரபில் வஞ்சினத்தின் எதிரொலி கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றது. ஒரு எளிமையான சோழகுமாரனை வீரபாண்டியர் கொன்றதற்காக இப்படிப்பட்ட களங்கத்தை உண்டு பண்ணிவிடக்கூடாது அல்லவா தளபதி? அன்று ஆதித்த கரிகாலனுக்கும் கொடும்பாளூர் கொடியவன் பூதி விக்ரமகேசரி துணை புரிந்தான். இன்று குலோத்துங்கனின் தலையை கொய்து பாண்டிய நாடு முழுவதும் வலம் வர எண்ணி இருக்கும் எனக்கும் மாவீரராகிய நீர் துணை புரியப் போகின்றீர். இதை சபதம் நிறைவேறும் வரை கிடைக்கப்படும் சோழிய வீரர்கள் அத்தனை பெயர்களையும் கொண்டு வந்து நமது கட்சியில் சேர்த்தால் ஆதரவு தந்தும், சேராவிட்டால் கொற்றவைக்கு நரபலி தந்தும் செயலாற்றி வருகின்றேன். இப்பொழுது கூட ஒரு சோழிய வீரனைத்தான் பலி தரப்போகிறேன். கவலைப்படாமல் என்னுடன் வாருங்கள்.
பாண்டியன் பராக்கிரமனின் இந்த கொடுமை மனப்பான்மை எண்ணியவராக அவனை பின்தொடர்ந்தார் காளிங்கராயர். பெரிய கொற்றவையின் சிலை அருகே பலிபீடம் கொடுமையாக காட்சி தந்தது. பாண்டிய வீரர்கள் வெறி கொண்டவர்களைப் போல பூஜைக்கான ஏற்பாடுகளை கவனிக்கலாயினர். சுற்றிலும் தீப்பந்தங்கள் செந்நாவுகளை நீட்டிய வண்ணம் எரிந்து சுடர்விட்டன. நிலவறை ஒரே புகை மண்டலமாக காட்சி தந்தது. புகையின் சூழ்நிலையில் ஒவ்வொரு பாண்டிய வீரனின் முகமும் பார்க்க மிகவும் கொடுமையாக இருந்தது. காளிங்கராயரும் ராஜராஜனும் ஒரு மருங்கே அமர்ந்திருந்தனர். காளிங்கராயருக்கு கலவரமாக இருந்தது. எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்று பலிக்கு ஆயத்தமானார்கள். அப்பொழுது காளிங்கராயரை அருகே அழைத்தான் பராக்கிரமன். தீப ஆராதனை நடந்ததும் ஒரு சோழிய வீரனை பலிபீடத்திற்கு கொண்டு வந்தார்கள். வாய் கட்டப்பட்டிருந்த அந்த சோழிய வீரன் கவலை கண்களுடன் இடப்புறம் நோக்கினான். அங்கே காளிங்கராயரும் ராஜராஜனும் இருப்பதைக் கண்டு வியப்பால் வருந்தினான். அவனுடைய சோழிய குருதி சுண்டி குறுங்குவது போல் இருந்தது. அடுத்து இவர்கள் முகத்தில் விழிப்பதைக் காட்டிலும் மாழ்வதே மேலென்று எண்ணினானோ என்னவோ, யாரும் கூறாமல் முன்னம் பலிபீடத்தில் தானே தலையை வைத்து விட்டான். பாண்டியன் பராக்கிரமன் காளிங்கராயரின் கலக்கத்தை பற்றி கொண்டு கரத்தையும் பற்றி கொண்டு, இந்த கணம் முதல் நீர் எனது நண்பர், என்னுடைய குறிக்கோளை நிறைவேற்ற உறுதுணையாக இருக்கப் போவதாக கொற்றவையின் முன் நீங்கள் வாக்களிக்கின்றீர் என்று கூறி முடித்ததற்கும் சதக்கென்ற ஓசையுடன் கூடிய விசும்பல் கேட்டதற்கும் உடனே எழுந்து ஆகா ஓஹோ என்ற இரைச்சல் நிலவரையின் சூழ்நிலையை மாற்றியதற்கும் பொருத்தமாக இருக்கவே காளிங்கராயரின் அஞ்சாத நெஞ்சம் அதிர்ச்சியைக் கண்டு அவரையே மறக்கச் செய்துவிட்டது. அருகே இருந்த ராஜராஜன் தன்னுடைய கழுத்தை பிடித்து கொண்டவன் ஒரு கணம் கையை எடுக்க மறந்து விட்டான். பராக்கிரமன் வெறியுடன் கூடி எழுந்த ஆகாகா என்ற சிரிப்பொலி நிலவரையே எதிரொலிக்கச் செய்தது. அப்படி எதிரொலிக்கும் போது அந்த ஒலியில் ஏமாளிகள் எம்மை தாமாகவே நாடுகின்றனர், எமக்கே வெற்றி, எமக்கே வெற்றி என்று ஆணவ கருத்து அடங்கி இருந்ததை யாராலும் உணர முடியவில்லை. மீனக்கொடியோன் பராக்கிரம பாண்டியனுடைய செய்தியை தாங்கி வானத்தில் வெகு தொலைவில் பறந்து வந்து கொண்டிருந்தது திருமுகக்கழுகு. திருமுக கழுகுகள் எப்பொழுதுமே கண்ணுக்கு எட்டாத தொலைவில்தான் பறந்து செல்லும். அப்படியான பழக்கம்தான் அதற்கு முதலில் தரப்படும். ஏனென்றால் இந்த மறைவு புரிந்த பகைவர்களின் வில்லம்பிற்கு பலியாகிவிடக்கூடாதல்லவா? கங்கை கொண்ட சோழபுரத்து அந்தப்புறத்து கன்னிமாடம் இருக்கும் இடத்தில் தனியாக அமைக்கப்பட்டிருந்தது அந்த வசந்த மண்டபம். அதன் எதிரே சிறியதாக இருந்தாலும் சித்திர சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமைந்த வசந்த மாளிகையின் நிலாமுற்றத்தில் நின்று எதிர்பார்க்கும் தோரணையில் தோற்றமளித்தாள் ஏழிசை வல்லபி அருள்மொழி நங்கை.
நிலாமுற்றத்தில் நின்று கொண்டிருந்த அருள்மொழி தேவி பின்னே காலடி ஓசையை கேட்டு திரும்பினாள். அவளுடைய கண்கள் ஏமாந்தன. அவள் யாரை எதிர்பார்த்தாலோ அவர் வராமல் கார்கோடகன் வந்து நின்றான். என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வருகிறேன் என்று சொன்னார். இவர்களுடைய உரையாடல் இப்படி தொடங்கிய பொழுது கீச் கீச் என்று பறவை குரல் கேட்டது. அதை கொஞ்சம் உற்று கவனித்தால் பகைவர் குகையில் ஒலித்த சைகை குரல் மாதிரியே அல்லவா இருக்கின்றது. அப்படியானால் ஒருவேளை பாண்டியன் இங்கு வந்திருப்பானோ என்று ஐயப்படுகின்றீர்களோ? அது நடக்காத காரியம். அவனால் அனுப்பப்பட்டிருந்த திருமுக கழுகுதான் நிலாமுற்றத்தின் மறைமுக மாடத்தில் வந்து மறைந்து அமர்ந்து குரல் கொடுத்தது. திருமுக கழுகின் குரலை கேட்டதும் அருள்மொழி தேவியும் கார்கோடகனும் விரைந்து ஓடினர். கார்கோடகன் கழுகை பிடித்து அதன் காலில் கட்டியிருந்த செய்திச் சுருளை எடுத்து அருள்மொழி தேவியிடம் கொடுத்துவிட்டு அதை கூண்டில் அடைத்தான். அருள்மொழி தேவியும் ஆவலுடன் திருமுகத்தில் இருந்த செய்தியை படிக்கலானாள். அவளுடைய முகம் கணத்திற்கு கணம் மலரலாயிற்று. அதேபோல் காதலின் ஏமாற்றம் இடையிடையே நினைவுக்கு வந்ததால் கண்களில் நீர் திரையிடவும் செய்தது. தேவி முகமும் மலர்கின்றது. அதே நேரத்தில் கண்ணும். கார்கோடகன் தயங்கியே கேட்டான். அவனுக்கு முன்னைவிட இப்பொழுது அருள்மொழி தேவியிடம் அன்பும் நம்பிக்கையும் அதனுடன் மதிப்பும் பெருகிவிட்டன. இல்லையென்றால் தேவி என்ற சொல்லை அவன் நுழைத்திருப்பானா? அவள் என்ன, நாமும் அவளை தேவி என்ற சொல்லை அவர் பெயருக்கு பின்னே இணைக்க வேண்டியதாக ஆகிவிட்டதென்றால் அவளுடைய மதிப்பு சோழமாதேவியின் மதிப்பல்லவா? கார்கோடகனை கவனித்த அருள்மொழி தேவி, எல்லாம் நல்ல செய்திதான், அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சி கண்ணீர் தான் இது. போகட்டும் கார்கோடகா, கருணாகரனின் தமையன் காளிங்கராயர் என்பவர் மாவீரராம். அவர் பாண்டியனுடன் சேர்ந்து கொண்டாராம். இதனால் பெரும் பயன் ஏற்படும் என்று அவர் எழுதியிருக்கிறார். தேவி, பாண்டியன் இருக்கும் இடத்தை நானும் தெரிந்து கொண்டால் நலமென்று நினைக்கிறேன். ஏனென்றால் திடீரென்று ஏதேனும் ஏற்பட்டால் நானோ அல்லது நாமோ ஓடி மறையலாமல்லவா? அப்படி கார்கோடகன் சொல்லிக் கொண்டிருந்த பொழுதே தொலைவில் வந்து கொண்டிருந்த சோழமா தண்டநாயகன் கருணாகரனுக்கு அரையும் குறையுமாக அது கேட்டவே உடன் மறைந்திருந்து கவனிக்கலானான். பேச்சு மேலும் தொடர்ந்தது. சிந்திக்க வேண்டியதுதான் கார்கோடகா. கழுகை ஆயத்தப்படுத்து. அடுத்து அனுப்பும் செய்தியில் பாண்டியனை இடம் விசாரித்துவிட்டு எழுதுகின்றேன். உடனே அறிவிப்பான். அதை நீ தெரிந்து கொண்டு விட்டால் பின்னால் உண்மையில் நன்மை பயக்கலாம். சரி போ, கருணாகரர் வருகின்ற சமயமாகிவிட்டது. கார்கோடகன் திருமுக கழுகை கூண்டில் எடுத்துக்கொண்டு பின்புறமாகச் சென்றான். மேற்கண்ட பேச்சுகள் கருணாகரனுக்கு ஆச்சரியத்தையும் ஆத்திரத்தையும் தூண்டின. அருள்மொழி இப்பேற்பட்ட அரக்கியா? பகைவர் குடும்பத்தை உறவாடி கெடுக்க என்னும் பாவியா இவள்? சோழ நாட்டு கொடுங்குறிகள் ஏற்படுகின்றனவே கருணாகரனா. இந்த நேரத்தில் கடமையை நீ செவ்வனே செய்ய வேண்டும்.
கருணாகரன் மனதிற்குள் இப்படி எண்ணியவனாக அறைக்குள் நுழைந்தான். அப்பொழுது அருள்மொழி தேவி நிலாமுற்றத்தில் நின்று மறையும் மாதியை கண்டு காத்து கொண்டிருந்தாள். அவளுடைய மனமும் மறைவு யாருக்கு என்று கேட்டுக்கொண்டிருந்தது. வானத்தை நோக்கி கொண்டிருந்த அருள்மொழி தேவியின் கவனத்தை கலைக்காத வண்ணம் கருணாகரன் அமைதியுடன் நின்று கொண்டிருந்தான். சில கணங்கள் இப்படி சென்றதும் அருள்மொழி தேவி ஏதோ நினைவில் திரும்பினாள். அவளுடைய கண்கள் ஓவியமாக்கின அவளை. அரிமாவின் தோற்றமுடன் நின்று கொண்டிருந்த கருணாகரன் அவளுடைய மனதின் பித்தத்தை தெளிவித்து விட்டான். அதன் காரணமாக ஓவியமான அருள்மொழி தேவி உணர்வுக்கு வரவே ஒன்றும் பேசாமல் விம்மினாள், கண்ணீரை பெருக்கினாள், கோவென்று அழுதாள். சோழ அரசியான பிறகு சந்திக்கும் முதல் சந்திப்பு அதுவல்லவா? கருணாகரனின் கண்களில் லேசாக கண்ணீர் துளிர்த்தது. உடனே அதை துடைத்து கொண்டான். மனதை ஒருவாறு திடப்படுத்தி கொண்டார். அருள்மொழி தேவியின் அழுகையை சரி கட்டினான். ஆபரணம் எல்லா பெண்களுக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் சில ஆபரணங்கள் பெண்கள் பிறக்கும் பொழுதே அணிந்து கொண்டு வருகிறார்கள். அவைகளில் ஒன்றுதான் அழுகை என்றால் தவறாகுமா? கருணாகரனை உற்று கவனித்தாள். அவளுடைய வாய் படபடத்தது. ஏன் இப்படியே நிற்க வேண்டும்? உட்கார விருப்பமில்லையோ? கருணாகரன் ஒன்றை கேட்காமல் நேரே உள்ள நுழைந்திருப்பானேயானால் அருள்மொழியின் இந்த துடிப்பான சொற்கள் மூலம் துன்பம் பட்டிருப்பான். ஆனால் இப்பொழுது பசப்பு சொற்களாகவும் நீலி கண்ணீராகவும் அது இருக்குமோ என்று ஐயப்பட்டதால் மாறுதல் எதுவும் இன்றி மீண்டும் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான். என் மீது உங்களுக்கு இப்பொழுது வருத்தமில்லையே தேவி? என்ன சொல்லிவிட்டீர்கள்? யார் மீது யார் சினப்படுவது? நான் தங்கள் இட்ட கட்டளையை தலைமேல் தாங்கி செய்யக்கூடியவன். சோழ தேவியான தங்களின் பேரில் நான் சினந்து எப்படி செயல்பட முடியும்? கருணாகரனின் இந்த சொற்களை கேட்டுக்கொண்டு வந்த அருள்மொழி தேவி அறுபட்ட அரணையால் போல் துடித்தாள். கருணாகரன் இதயத்தை இறுக பிடித்து கொண்டு சிலை போல நின்று கொண்டிருந்தான். என்னை இப்படிப்பட்ட சொற்களை கூறி கொல்ல வேண்டாம். உங்களிடத்தில் பொறுத்தருள வேண்டியதைத்தான் ஆளை அனுப்பி வைத்தேன். தளபதியாரே, நீங்கள் குறிப்பிட்டது போல நான் சோழ தேவிதான். ஆனால் தங்களுடைய தலை என் கட்டளையை தாங்கக்கூடியதல்ல. தாங்கக்கூடிய தலை குலோத்துங்க சோழருடையது. அருள்மொழி தேவி கடைசியாக கூறும் பொழுது காளி போல் காட்சி தந்தாள். தேவி, என்ன கொடுமையான சொற்களை சொன்னீர்கள்? சொல்லியதில் தவறில்லை. கேளுங்கள். அரண்மனையில் பணிப்பெண்ணாக அமர்ந்து உங்களுடைய காதலை பெற வேண்டி இந்த சோழ பேரரசியை சூறையாட எண்ணினேன். என்றாலும் உங்கள் உயிருக்கு துணை நின்று கொண்டு காஞ்சியை ஆள கனவு கண்டேன். கலிங்கன்தான் அப்படியான கனவை தூண்டிவிட்டவன். ஆனால் நிறைப்பொருளாகிய நானே எங்கள் நாட்டு இழிவை போக்க வந்ததை கவனித்த சோழ சக்கரவர்த்தி மனைவியாகவே ஏற்க துணிந்து விட்டார். என் அழகின் போதையோ அது, இளமையின் வெறியோ அல்லது இசையின் சுவையோ? நான் கருணாகரனின் காதலி என்று சக்கரவர்த்திக்கு தெரிந்ததும் மனைவியாக்க துணிந்தாரே. பார்த்தீர்களா தளபதி, நீங்கள் பாத பூஜை செய்து வரும் தந்தை போன்ற குலோத்துங்கர் மகள் போன்ற என்னை மனைவியாக்கி கொண்டார். நீங்கள் போற்றி புகழ்ந்து சோழதேவர் என் அழகும் இளமையும் காதலும் என்னை கண்டு தூற்றி துரத்தி துன்பப்படச் செய்து விட்டார். நீங்கள் நெஞ்சின் தெய்வமாக நினைத்து வந்த விருதராச பயங்கரர் கொஞ்சி குலவை இருந்த தம் காதலுக்கு பயங்கரமாகவே முளைத்து விட்டார். என் மீது குற்றம் கிடையாது என்பதை தெரிவிக்கத்தான் உங்களை வரச் சொன்னேன், தளபதியை வரச் சொன்னேன். கருணாகரன் எதுவும் பேசாமல் அசையாமல் நின்று கொண்டிருந்தான். நான் சொல்லி வந்தது உங்கள் காதுகளுக்கு பிடிக்கவில்லையா சோழதேவி? இனிமேல் இப்படியெல்லாம் என்னிடம் பேச மாட்டீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். என்னை தளபதியாக மட்டும் நடத்தினால் போதும். அதே நேரத்தில் தாங்கள் சோழ சக்கரவர்த்தியின் பத்தினி என்பதை எண்ணி நடந்து கொண்டால் போதும். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகில் எந்த மூலையில் சக்கரவர்த்திக்கு துரோகம் நடந்தாலும் அங்கே இந்த வாளுக்கு குருதி திருமுழக்கு நடைபெறும் என்று கூறிய கருணாகரன் வேகமாக வெளியேறிவிட்டான். வசந்த மாளிகையை தாண்டி சென்ற கருணாகரன் வேகத்தின் காரணமாக தனக்கு பின்னே மறைந்து பதுங்கி மீண்டும் பின்தொடர்ந்த தோழிப்பெண்ணை கவனிக்கவில்லை. அவள் ஒற்றுக்காகவே தியாகவல்லி தேவியாரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தவள். அருள்மொழியின் உற்ற தோழியாக அவளை அமர்த்தியிருந்தார் சக்கரவர்த்தி. அந்த தோழிப்பெண் இப்பொழுது தியாகவல்லி தேவியாரின் அந்தப்புறத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தாள். Thanks for வாட்சிங். Please subscribe.